மதுரை மேலூர் அருகே பைக் விபத்து நடந்துள்ளது. அப்போது பைக்கில் வந்த நபரின் ஜாதி தெரிந்ததும் தலித் சமூகத்தை சேர்ந்த சிலர் அவருடன் கடுமையாக வாக்குவாதம் செய்துள்ளனர். பின்னர் அவரது ஊரிலிருந்தும் சில இளைஞர்களை அழைத்து வந்து கூலி வேலைக்கு சென்று வந்த பிரசாந்த் என்ற நபரை நீ உயர்ந்த ஜாதியா என்ற பாணியில் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் காயமடைந்த பிரசாந்த் என்பவரை ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இரண்டு நாட்கள் சிகிச்சையில் இருந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த குற்ற சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட ஏழு தலித் நபர்களை காவல்துறை கைது செய்யாமல் சமாளித்து வந்த நிலையில் இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர்.
இப்போ வந்து மதுரையில் மேலூர் என்ற ஒரு இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, பிரசாந்த் அப்படின்ற ஒரு நபர், அவர் வந்து மேல் சாதி சொல்கிற என்ன சாதி நமக்கு தெரியல. நியூஸ் நியூஸில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, சின்ன நியூஸ் சேனல் போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னா, பிரசாந்த்ன்றவர் வந்து பைக்கில் அவரோட சாதியோட சிம்பிள் எதை போட்டிருந்தாரோ தெரியல. அந்த எதிரே வந்த மற்றொரு நபர், அவர் பட்டியலினத்தவர், இரண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க, சாலையில் விழுந்துட்டாங்க. விழுந்த பிறகு இவர் அந்த பிரசாந்த் ஒரு வண்டியில நான் சாதி சிம்பிள் எதை பார்த்துட்டாங்களோ தெரியல. அந்த பட்டினத்தவர் என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன பெரிய மேல் சாதியா, அவர்கிட்ட வந்து சண்டை போட்டுருக்காங்க. சண்டை போட்டு ஃபோன் பண்ணி அவங்க ஊர் பசங்க ஒரு பத்து பேர் கூப்பிட்டுருக்காங்க. அவரை பிரசாந்த் என்றவரை அவர் சாகிற அளவுக்கு அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு அவர் ரெண்டு நாள் சீரியஸ் ஹாஸ்பிட்டல் இருந்து நேற்று செத்துட்டார். இதை பத்தி ஒரே ஒரு நியூஸ் சேனல் யார் யார் பார்த்தீங்க சொல்லுங்க. ஒரே ஒருத்தர் ஒரே ஒரு நியூஸ் சேனல் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தமிழ்நாட்டில் சாதி கலவரம் தோன்றதே இந்த நியூஸ் சேனலுங்க தான். ஒரு சாதிக்கு நான் மட்டும் இந்த நியூஸ் சேனலு உடனே அவ்வளோதான். அன்னைக்கு ஃபுல்லாக அன்னைக்கு ஃபுல்லாக அந்த வாரம் ஃபுல்லாக அதே தான். இவன் அதை பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், இந்த அந்த இயக்குனர் இப்படி சப்போர்ட் பண்றாரு, இப்படி பேசுறாரு, அப்படி பண்றாருன்னு சும்மா இருந்தவங்கள தூண்டி விட்டு சாதி கலவரத்தை இன்னும் அதிகப்படுறது. ஏன் இவங்க பண்றாங்கன்னா, அவங்க முதலாளி நல்லா எந்த இந்த மக்கள்லாம் சண்டை போட வச்சுட்டு அவர் நல்லா நிம்மதியா இருப்பார். அதுக்காக தான் அவர் நல்லா சிஎம்ஆவோ எம்பியாவோ எம்எல்ஏவோ இருப்பார். முதலாளி கிட்ட மண்டி போடுற இந்த ஊடகங்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கு.
மதுரையில் நடந்த இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பட்டியலின மக்கள், இந்த ஊடக போராளிகள், போலி போராளிகள் எத்தனை பேர் இதை பத்தி நீங்க பேசுனீங்க சொல்லுங்க. இது அதே இடத்துல மாற்றி நடந்திருந்தா என்ன ஆகியிருக்கும்? தமிழ்நாட்டிலே நம்ம இந்திய அளவுக்கு பேசப்பட்டிருக்கும், இவன் அதை பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான்னு. இதுதான். அப்போ உங்களுக்குள்ள சாதி வெறி இருக்கு, கரெக்டா இல்லையா? அவன் வண்டியில என்னத்தோ போட்டான், உனக்கு என்ன? அவன் இடிச்சுட்டானா காசு வாங்கிக்க, போலீஸ் கேஸ் கொடு. நீ சாதி வெறியால உன் ஊர் பசங்க கூட்டிட்டு வந்து அந்த பையனை அடிச்சு சாவடிச்சிட்ட. இப்போ அந்த ஊர் மக்களும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவனும் உன் மேல கோபத்துல இருப்பானா இருக்க மாட்டானா? நீ போயிட்டு அந்த சமுதாயத்துல போயிட்டு பட்டியலின மக்கள் போயிட்டு அந்த சாவடிச்ச ப பையனோட சமுதாயத்தை நீ போய் பொண்ணை கட்டிட்டு வந்தா அவன் சும்மா இருப்பானா சொல்லு? வெட்டுவானா வெட்ட மாட்டானா? முதல்ல உங்ககிட்ட ஒழுக்கம் இல்லை, நீ எப்படி அடுத்த சமுதாயத்தை பத்தி நீ பேசலாம்? அவன் சாதி வெறி, நீ சாதி வெறி. நீ முதல்ல சாதி வெறி அதிகமா இருக்கு உங்ககிட்ட தான். உங்ககிட்ட இருக்க அழுக்க முதல்ல தொடங்க, அப்புறம் அடுத்தவங்கிட்ட அழுக்க பத்தி சொல்லுங்க. அவன் தொடைக்கிறானா தொடைக்கிற அது அவனோட விருப்பம், புரியுதுங்களா? தமிழ்நாட்டுல சாதி கலவரத்தை உண்டாகிறது இந்த திமுக ஆட்சி தான். பட்டியல மக்களை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்கள ஏமாத்தி இவன் இப்படி பண்ணிடுவான் அப்படி பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த பட்டியல தலைவர்களை வச்சுக்கிட்டு இந்த த பட்டியல மக்களை முட்டாளாக்கிக்கிட்டு உனக்கு எதிரி யாருடா? அவன் தான்டா. அவனை பார்த்தாவே அடிடா, வெட்டுறா, அவன் பொண்ணை கட்டுறா, அப்புறம் டைவர்ஸ் பண்றா, ஏமாத்துறான் அந்த பொண்ணை. இப்படிதான் வந்து சண்டை உருவாகுது, சாதி சண்டை ஆகுது. அதனாலதான் நீ ஆட்சி பண்ண முடியல, எவனும் ஆட்சி பண்ண முடியல. தமிழ் மக்கள் பிச்சை எடுக்கிற அவங்ககிட்ட அவன் முதலாளியா ராஜா மாதிரி நல்லா ஜாலியா பல தலைமுறைக்கு தேவையான பணத்தை அவன் சம்பாரிச்சு வச்சுட்டான். யார் அவன்? தமிழனா? ஆ, தெலுங்காரன்டா அவன். தெலுங்காரன் உங்க மாதிரி ஒரு முட்டா பசங்கெல்லாம் ஒரு கூட்டத்தை பிடிச்சிட்டு இப்படி தமிழ்நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்கான். திருந்துங்கடா கொஞ்சமாச்சு. உங்களுக்கு தான்டா அதிக சாதி வெறி பிடிச்சிருக்கு. சாதி வெறி உங்களுக்கு தான் பிடிச்சிருக்கு, பட்டியல மக்கள் தான் பிடிச்சிருக்கு. அன்னைக்கு ಏನோ ஒரு காலம், அன்னைக்கு ஏதோ பிரிவினை இருந்திருக்கு.
அதை பற்றி நான் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. எனக்கு தெரியும் ஏன் எப்படி அது பிரிவினை ஆச்சு, ஏன் உங்களை சாதி வச்சு பிரிச்சாங்க, அது எனக்கு எல்லாம் தெரியும் எனக்கு. நான் அதை பற்றி நான் தனியாக ஒரு காணொலி போடுறேன். ஆனால் இன்னமும் நீங்கள் மாறாமல் அவன் அன்னைக்கு இப்படி பண்ணான், இன்னைக்கு இப்படி பண்ணான், இன்னைக்கு நடக்குதா, எல்லாம் ஒரே காலேஜ் ஒரே ஸ்கூல் தானே படிக்கிறீங்க. இன்னமும் உங்களுக்குள்ள அவனை எப்படின்னா பழி வாங்கணும், அவனை எப்படின்னா அவனை தோக்கடிக்கணும், அவனை பழி வாங்கணும், அப்படி எண்ணம் மட்டுமே உங்களுக்குள்ள இருக்கு. அவனுக்கு என்னன்னா ஆல்ரெடி நம்ம நம்மளுக்கு கீழே தானே அவன் இருந்தான், இவனை அப்புறம் மேலே இவனுக்கும் எல்லாம் ஆனால் கொஞ்சம் மாறிட்டான். மேல் ஜாதி சொல்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறாங்க. ஏன்னா அவங்க பசங்க எல்லாம் ஸ்கூலில் காலேஜ் படிக்கிறாங்க, எது தேவை எது தேவையில்லை அவங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு உங்களோட தலைவர் என்ன சொல்றாரோ அதை கேட்குறீங்க. அவன் தான்டா நம்மளுக்கு எதிரி, அவனை அதை எப்படின்னா நம்ம பண்ண இப்படி பண்ணடா அப்படி பண்ணடா அப்படி உங்களை பிரைன் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்போ நீங்கள் உடைச்சிட்டு வரீங்களோ, எப்போ நீங்கள் ஒன்று சேர்றீங்களோ, அப்போதான் தமிழ்நாட்டோட விடுகாலம் வரும். இன்னமும் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் குடிகள் சுதந்திரம் அடையவில்லை, அடிமையாக தான் இருக்கின்றோம். தமிழ்நாட்டை தமிழன் இன்னும் ஆள முடியவில்லை. வெட்கக்கேடு, எல்லாருக்கும் வெட்கக்கேடு. நன்றி.